அதான் கொடுமை. அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த தேர்வு வைக்கிறது இந்த கேந்திர வித்தியாலயில் பொதுவாக இந்த யூபிஎஸ் தேர்வுகளில் எல்லா தேர்வுகளுமே வைக்கிறாங்க. அதை நம்ம எதிர்த்து போராடுறோம். இந்த கேந்திர வித்தியாலயா, நவோதயா, இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கொண்ட இந்த பள்ளிகள் எல்லாம் இது ஏன் நிலத்தில் இருக்குது? இங்கே இருந்தால் உங்களுக்கு நீர் கொடுக்கப்படுது, மின்சாரம் கொடுக்கப்படுதுங்கிறத கவனத்தில் வச்சு பண்ணணும். இது மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறீங்க. மத்திய அரசுக்கு காசு யார் கொடுக்குறா? மத்திய அரசே எங்கள் உதவியில தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா அது தேவையில்லாத வேலைகள் இதெல்லாம். கனடாவும் ஆஸ்திரேலியாவும் இந்த ஜனவரி மாசத்தையே தமிழர் கலாச்சார மாதம் நீ அறிவிக்கும் போது, நீ இந்த நாட்டில் பூர்வீககுடி மக்கள், இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்து நிலைத்து வாழக்கூடிய மக்கள், இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நிலத்தின் விடுதலைக்காக தூக்குலதுங்கி செக்கிழுத்து சிறைப்பட்டு வதைப்பட்டு ரத்தம் சிந்தி போராடி மாண்ட மறவர்களின் கூட்டம் நாங்க. இந்த நாட்டின் இறையாண்மை, சட்டத்திட்டம், தேசிய ஒருமைப்பாடு கட்டுப்பட்டு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி வாழுகிற பெருத்த தேசிய இன கூட்டம். எங்களுடைய உணர்வுக்கு எங்களுடைய பண்டிகைக்கு மதிப்பளிக்காம இதே மாதிரி நீங்க உங்களுடைய சங்கராந்தி அல்லது உங்களுடைய தசரா அந்த இதெல்லாம் கொண்டாடுறீங்கல்ல, உங்களுடைய விநாயகர் சதுர்த்தி, அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் நீங்க விடுமுறை விடாம இருப்பீங்களா? வட இந்திய பண்டிகைகள் வரும்போது இப்படி நடத்துவீங்களா? அங்கேயே நவோதயா இருக்கும்ல, கேந்திர வித்தியாலயம் இருக்கும்ல, அப்ப நடத்துவீங்களா? அப்ப எவ்வளவு புறந்தள்ளுறீங்க நீங்க, எவ்வளவு நிராகரிக்கிறீங்க? இந்த உரிமையை கூட பெற்றுத்தராத அரசு இது என்ன தமிழர் நலன் சார்ந்த அரசு? இப்ப நான் இருந்தா முதலமைச்சரா இருந்தா நீ நடத்திடுவீங்களா? துண்டிச்சு விட்டுருவேன். மின்சாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீர் உதவி ஒன்றும் கிடையாது, தூக்கி போயிட்டே இருக்குன்றுவேன். நிலம் என்னது, காசு என்னது? மத்திய அரசுக்கு நான் வரி கட்டி கொடுக்குற காசு, கட்டடம் என் நிலத்துல கட்டப்பட்டிருக்கு. அப்ப என் மொழியை படிக்கவும் வாய்ப்பு இல்லை, என் கலை கலாச்சாரம் பண்பாட்டை போற்றவும் வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு? அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு தேசிய இன மக்களினுடைய மாநிலத்திலையும் அவங்கவுங்க பண்டிகைகளுக்கு இப்படி நடத்த முடியுமா? நீங்க குறிப்பா கர்நாடகா நடத்திடுவீங்களா, இல்ல ஆந்திரா நடத்திடுவீங்களா? கேரளா பண்டிகை ஓணம் வரும்போது இப்படி செஞ்சிருவீங்களா? கேட்க ஆள் இல்லை. அதனால இது உங்களுக்கு வசதி ஆயிடுச்சு.
சுபவீரபாண்டியன் வந்து உங்களை சிங்கள சீமானுக்கும் மணியரசன் அவர்கள் வந்து சாவக்கர் மணியரசன் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது சொல்லியிருக்கேன், ஒரு கேள்வி பதிலில் சொல்லியிருக்கேன். ஒரு 2 நாள் பொறுங்க, வந்துடும். அது திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியதில்லை.
இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள் சொல்றவருக்கு இஸ்லாமியர்கள் மீது என்ன அக்கறை? பெரியார் சொல்றீங்க, நீங்களே சாத்தானின் பிள்ளைகள் சொல்றீங்க.
சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லல, சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டீங்களேன்னு சொல்றேன். மாறிட்டீங்களேன்னு சொல்றது காரணம், அந்த இஸ்லாமியர் இப்ப கிறிஸ்தவரை பேசினார்ல, அவருக்கே திருப்பி திருப்பி கொண்டாடிட்டு ஓட்டு போடுறதுனால சொல்றேன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த திராவிட சித்தாந்தம் திமுக தானே உங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தானே ஓட்டு போடுறீங்க, ரெண்டு பேரும் திமுக தானே போடுறீங்க. அந்த திமுகவின் அந்த திராவிட சித்தாந்தத்தின் தலகர்த்தா யாரு? பிதாமகன் யாரு? தோற்றுனர் யாரு? மூலம் யாரு? அவர் பல இடங்களை துலுக்கேன் துலுக்கன்னே சாடிட்டு இருக்காரு. நீ வெளிநாட்டுக்காரங்கிறாரு, உனக்கு என்ன இங்க வேலைங்கிறார், உனக்கு என்ன இங்க வேலைங்கிறாரு. நீங்க திரும்ப திரும்ப அநீதியை செய்யறவங்களுக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க இறை தூதரை கொண்டாடுகிறீங்க, இறைமகன் இயேசுவை போற்றுகிறீங்க. அப்படிங்கும்போது இந்த அநீதிக்கு எதிரானதுதான் இந்த இது. தேவ குணம்ங்கிறது என்ன? இறை மக்களின் செயல் என்பது என்ன? ஊழல் லஞ்சத்தை வெறுக்கும், கொலை கொள்ளையை வெறுக்கும், மதுவை ஒழிக்கும், மதுவை வெறுக்கும், எல்லாத்தையும் வெறுக்கும். இந்த அநீதிகள், இந்த நிலத்தில் நடக்கிற வளச்சுரண்டல், கொள்ளை எல்லாத்தையும் வெறுக்கும். ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியா செய்யற ஒருத்தருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுக்கும், வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்கும்? அந்த செயல் யாரோடது?
இல்ல, அந்த விமர்சனம் சரிதான். சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்கன்னு நீங்க
மாறிட்டீங்களேங்கிற ஆதங்கம்.
இப்ப மாறிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
மாறிட்டு இருக்காங்களா இல்லையா? திரும்ப திரும்ப தவறுன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி போடுறீங்க? எப்படி போடுறீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில பேசின ஆள் யாரு? இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது? அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிருச்சு, முன்விடுப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை 30 ஆண்டு கழித்து அதே மனநிலையில தான் இருக்கிறார்கள் இன்னும். இவர்களை வெளியில விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு? இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது?
இல்ல, அந்த விமர்சனம் சரிதான். அதுக்காகவே அவங்க சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அவங்க கொச்சப்படுத்துறாங்க.
என்ன உன் பிரச்சனை?
இல்ல,
ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா?
அப்படி பெரியாரும் ஆதங்கத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா?
பெரியார் அப்படி சொல்லலைங்க.
ராஜாஜியோட கூட்டணி போனதுக்காக கூட அப்படி சொல்லியிருக்காங்க.
ராஜாஜியோட கூட்டணி யார் போறது?
இஸ்லாமிய
அது அப்புறம் கதை. ராஜாஜியோட போனது நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடுவான்னு. அப்புறம் நீ இரு, அதுக்கு வரேன். இதை முதல்ல கேளு. பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள், இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு வந்து ஆதங்கம் பெரியார் சொல்லிருக்கலாம் இல்லையா?
இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி? இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தினம் ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும்.